ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சாமானத்தை பயன்படுத்தி சூப்பராக ஒரு குக்கிங் பண்ண போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் ப்ளஸ் ஆம்லேட் நம்ம வந்து போட போகிறோங்க. அதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. தக்காளி அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, வெங்காயம் அரிஞ்சாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தம்பி இடிச்சிட்டு இருக்கிறான். இன்னொருத்தன் மரத்து மேலே இருந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்குறான். வாங்க இப்போ நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு எல்லாம் விறகு தேட போகலாம்.
ஏன்டா?
இது நல்லா அவன் ஊதி பற்ற வச்சிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன?
இது கொஞ்சம் சூடாகட்டும்.
நல்லா இது சட்டி சூடாகட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பார்த்திக்கிச்சா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க என்ன வீடியோவா?
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? மரத்து மேலே தொங்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, இன்னைக்கு தக்காளி சோறு ஆக்குறாங்க.
இரு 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 இரு. நல்லா அண்ணன் பிடிச்சிட்டு இறம்மா இறம்மா, மறைக்காதம்மா.
வாங்க போலாம்.
இப்போ ஊத்து.
ஊத்தட்டா?
எண்ணெய் இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். அப்படி சொல்லி ஊற்று.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. போதுமா?
இன்னும் ஊற்று, இன்னும் ஊற்று, எல்லாம் நல்லா தாளிக்கலாம். போதும் போதும்.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
கடுகு என்ன காய் எடுத்து
இரு இரு, எண்ணெய் காயணும். இதுங்க இதுங்க எண்ணெய் காயிட்டோம்.
வச்சுக்கலாம்.
புகைலாம் போகட்டும்.
கருவேப்பிலை பக்கத்தில் வச்சுக்க, கடுகு பொரிஞ்சோன்னு போடுறதுக்கு.
ஃபஸ்ட்டு கருவேப்பிலையா போடுவாங்க.
இரு இரு. ஆமாம், கருவேப்பிலை, மிளகாய், வெங்காயம், கடுகு தான் பொரிஞ்சோட்டி கருவேப்பிலை.
இல்லை, ஃபஸ்ட்டு கடுகு தான் பண்ணும். டேய், இது எப்படி செய்கிறாங்கன்னு தெரியுமா? செங்கல் தூளுக்குது இல்லை, ரெட் கலரு, அதை அரைச்சி பானை ஷேப்பில் கொண்டு வந்துடுறாங்க.
மிளகாத்தூள் கொட்டிட்டு போயிடாத பார்த்து. போதும்.
கிண்டி விடுறதுக்கு ஸ்பூனுங்க. கிண்டி விட்டுக்கு ஸ்பூனுங்க.
அதான் சீரகம், சோம்பு, ஏலக்காய் போட்டு எனக்கு.
எல்லாத்தையும் போட அப்படியே கிண்டு.
நல்லா புரியுதுப்பா சவுண்டு.
வணக்கிக்கலாம். போடு போடு.
இப்போ கருவேப்பிலை போடுங்க.
வெங்காயம் தக்காளி நான் தான் போடுவேன்.
நீ போட, பாப்பா கிண்டிட்டோம். இரு ஒரு நிமிஷம்,
வாசனை தூக்குதுப்பா. ஆமா, எண்ணெய் கொஞ்சம் நிறையா போன மாதிரி இருக்குது.
அப்போ தான் வதங்கும். என்ன
இந்த கண்ணு
போட்டாச்சு. இப்போ நம்ம கிண்டிக்கலாம்.
வாவ். இப்போ என்ன வெங்காயம் தக்காளியா?
ஆமா.
வெங்காயம் ஃபஸ்ட்டு போடுறா.
இப்ப தலை எரியல. வெங்காயம் கொஞ்சமா போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம். போடா போடுறா.
போடு,
போதும் போதும் போதும்.
இன்னும் ஒரு ரெண்டு வெங்காயம் மட்டும் போடு. போதும் போடும், இடம் பத்தாது. வெங்காயம் சின்ன சின்னதாக அரிக்க மாட்டீங்க.
இந்த இருந்துச்சு நாடியில்
ஏய், நான் அங்கே இருந்தேன். ஆனால் வெங்காயம் மாதிரி இல்லை, தக்காளி மட்டும் தான் இருந்தேன். இவன் தான் இருந்தான். இன்னும் கொஞ்சம் வேறு ஆம்லேட்டுக்கு வேணும்.
தக்காளி போட்டாச்சு.
போட்டாச்சு.
போதுமா தக்காளி?
போதும்.
அப்படியே புளிக்கும் கொஞ்சமா. இப்போ தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
தாளிச்சு விட்டுட்டாங்களா?
இரு, அடுப்பு எறி விடுங்க. அடுப்பு எரியல பாரு எப்படி வதங்கும். இரு, நல்லா வதங்கணும்.
இந்த ஊருண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் கொஞ்சமா. போதுமா?
போதும் போதும், இதுக்கு மேலே போட வேணாம்.
கசக்கும்
இஞ்சி பூண்டு
ஏ மொல்ல மொல்ல அடுப்பு கமுந்து விட போகுது.
தெரியாம இவ்வளோ அடிச்சு கமுந்துச்சுன்னா அவ்வளோதான், எல்லா ஜரம் போச்சு.
மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். லைட்டா
கொட்டு
மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக கலர் வேணும்னு சொல்லிட்டு நிறையா போட்டுக்கிறோம்.
தண்ணி
வணங்கிக்கலாம்.
ரொம்ப ஆட்டாத.
நல்லா வணங்கிட்டேன். மூடி வச்சிடலாமா?
ம், மூடி வச்சிரு கொஞ்சம்.
உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா சாறு மாதிரி
அப்படியே கிண்டி விட்டுரு, கிண்டி விட்டுரு. ஆ, தண்ணி ஊற்றிக்கலான்னு சொல்லு.
தண்ணி ஊற்றிக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். ஆமா,
இன்னும் இன்னும் இன்னும். ஆ, போதும் போதும் போதும், அவ்வளோதான். தண்ணி கரெக்டாக போச்சு. கிண்டி விடு நல்லா.
இல்லை நான் கிண்டி விடுறேன், கிண்டி விடுறேன்.
நான் கிண்டுறேன், எனக்கு ஆசையா இருக்குது.
ஏ ரசமாக இருக்குதுப்பா. ஏ மொளா கொஞ்சம் மசாலா பத்தலன்னு நினைக்கிறேன்.
போய் லைட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டியா?
இங்கேயே தான் இங்கே
அப்போ லைட்டாக போடு மசாலா. ஆ,
வடி மசாலா தான் கொஞ்சம் பத்தல.
மஞ்சத்தூளும் கறி மசாலா.
போடுங்க போடுங்க. காரம் ஏற்கனவே மிளகி மசாலா வேறு போட பற்றிக்கிட்டு எறிட்டு.
ஐயா ஏ
நல்லா
அரிசி அரிசி எங்க
ஊதி போடாதீங்க, இருங்க.
ஒலை கொதிச்சாச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
போறதா?
ம்
அரிசி போட்டுக்கலாம்.
எல்லாம் வடிகட்டிக்கிட்டாங்களா? தக்காளி கொண்டு போய் கொட்டி போட்டா.
ம், இது போடு கோழிக்கு.
இந்த இது மேலே வச்சுட்டு இதையும் மேலே வச்சிரு.
அரிசி போட்டுக்கலாம்.
கோவிந்தா. ஆ சரி.
இல்லை அரிசி நான் மூடி வச்சிடலாம். வருது
இலைய முட்டை ஆரட்டு அழுங்க.
அடுப்பு பத்தலையே.
டே அங்கேயே வை, அந்த இதில் வை.
முட்டையை எடுத்து பத்திரமா வைடா.
ஆ
நாங்க சொல்லண்டா சாமி.
காக்கா வந்து எடுத்துட்டு போயிடுது.
காக்கா என்ன?
பெரியப்பா பெரியப்பா, நான் தான் பெரியப்பா கிளறுவேன்.
ஏய் இரு இரு இரு, இங்கே பாரு, இதா மண்ணில் வச்சுட்டேன்.
நானா?
ம், பொறுமையா பொறுமையா. ஆ, படக்குன்னு கீழே ஊற்றுனேன்.
பெரியப்பா அதை கழுவி கொடு பெரியப்பா. பெரியப்பா ஸ்பூனு
கீழே ஊத்துல கையில ஊத்து.
இரு இரு, போய் பூனையும் கத்தியும் கழுவிட்டு வாங்க.
கிண்டுறதுக்கு அடம்.
கையில ஊத்திச்சுப்பா, வடக்கிட்டார்ல.
ஏஞ்சி விடு.
போச்சு போச்சு.
பத்தி வச்சுட்டு இருக்காங்க பெரியப்பா.
காலையிலே
என்ன நல்லா இதாயிரும். கொஞ்சம் ஊற்றி பார்க்கலாம்.
நடுவில் பாரு, என்ன சூடு அவ்வளோ பார்த்தியா? விடு விடு விட்டுரு விட்டுரு.
பெரியப்பா நான் எல்லாத்தையும் ஊற்றி பெரியப்பா ரவுண்டா
சின்ன சின்னதாக நீ கேட்ட மாதிரி இருக்கலாம். ஏன்னா ஒட்டுதான் என்னன்னு பார்க்கணும்.
பொங்கி.
அடியில் ஒட்டிக்கிச்சுன்னு வச்சுக்குவேன்.
இதுல வார வாரம் இல்லையா?
நீயும் ஒரு நாள் வா, நான் ஒரு வாரம் வரேன். பெரியப்பா நான் இங்கே இருக்கிறதா 2 3 நாள்.
3 நாள் விரவு விரவு.
நீ சேர்த்துக்கிட்டு அவன்
நம்மளுக்கு பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு, அந்த ஆம்லேட்டும் ரெடி ஆயிடுச்சு.
பனையம் தான் நல்லா இருக்குது.
ஆ,
பனையம் நல்லா இருக்குது.
என்ன பணியாரம்?
முட்டை பணியாரம்.
பாதாளி கல்லில் சோறு போட்டது யாருன்னா நீங்களா தான் இருக்கும்.
இந்த பூனை சாப்பிட்டுட்டு இருக்குது.
பூனை தட்டில் நீங்க வாங்கினீங்க.
குட்டி சாமானத்தில் செஞ்ச தக்காளி சாதம், முட்டை பணியாரம் ப்ளஸ் ஆம்லேட்டு.
மாட்டமாயே
ஆம்லேட்லாம் அப்பயே தின்னுப்பிட்டீங்களா? ஆம்லேட் சுட்டுங்க, அது செட் ஆகலை. தோசைக்கல் நல்லா கழுவ விட்டாங்க.
ம்.
டேஸ்ட்டுக்கு தான் பாருப்ல சாப்பாடு உங்கப்பா மித்ரா செஞ்சது.
அதுதான் நானும் கேட்டேன். நம்பி சாப்பிடலாமா?
மொளாயாகுதா காரமாகுதா தெரியல. டாய் டாய் டாய்,
உப்பு சுத்தமாவே இல்லை. உப்பு போடவே இல்லை மித்ரா.
உப்பு போட்டால?
இவ்வளோ உப்பு போட்டோம்.
ஏ உப்பு இல்லை கொஞ்சம் கூட?
உப்பு இல்லை, கொஞ்சம் கூட உப்பு இல்லை.
நல்லா உப்பு போட்டாப்புல.
காரத்தை மட்டும்தான்டா போட்டிருக்கீங்க.
ஆ உப்புக்குதுப்ல.
உப்பு இல்ல. தின்றா.
சூடுக்கு அப்படிக்குது பெரியமா.
காரம் தூக்கல.
காரம் தூக்கல, உப்பு கம்மியாகுது.
தண்ணி குடிச்சிங்க.
கண்ணு இவ்வளோ அள்ளி இப்படி வட்டம் போடல.
பச்சை மிளகாயும் ஒரு மிளகாய் முழுசா.
நம்ம
செம காரம். விட விடாது, திங்காது. வாடி போனேன், ஏன் போனேன் டிஸ்டர்ப் பண்ணுற? உனக்கு தான் தனியாக ஒரு ஒரு முட்டை பணியாரமே தின்னான்.
நண்பர்களே, என்னாச்சுன்னா நாங்கள் கல்லையில் சுவாசம் சுடும் போது கசக்க ஆரம்பிச்சிக்கிச்சு. எங்களால் திங்கவே முடியல. அதனால் இதுதாங்க பணியாரமே சுட ஆரம்பிச்சிக்கிட்டோம்.
இதெல்லாம் கொல்லுவேன்.
அதுவும் கேஸில் தான். இந்த அடுப்பு படுத்த வைக்க முடியல.
எவிடன்ஸ் மாட்டி விட்றான்.